வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. விஜய் டிவியில வெற்றிகரமா போய்கிட்டு இருக்க bigg boss நிகழ்ச்சியோட ஆரம்ப கட்டத்திலிருந்தே கஞ்சா கருப்பிற்கும் பரணிக்கும் ரொம்பவே பிரச்சனையா இருந்துச்சு. பரணி ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் கஞ்சா கருப்பு அவரை தேடி போய் பிரச்சனை பண்ணாரு. அதனால மக்கள் மத்தியில கஞ்சா கருப்புவிற்கு கெட்ட பேரும் அதிகமாயிடுச்சு. அதையடுத்து மக்களின் ஆதரவு இல்லாம கஞ்சா கருப்பு எலிமினேட் ஆயிட்டாரு. அதிகப்படியான மக்களோட ஆதரவை பெற்றும் பரணி அங்க இருக்கிறவங்களோட டார்ச்சர் தாங்க முடியாம வெளியே போயிட்டாரு. அங்க இருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் பரணியை வெறுக்க காரணம் கஞ்சா கருப்பு கூறிய வார்த்தைகள் தான். கஞ்சா கருப்பு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனிப்பட்ட முறையில பரணி ஒரு கெட்டவங்கிறத பதிவு செஞ்சிட்டாரு. கஞ்சா கருப்பு எவ்வளவுதான் நல்லவராகவும் காமெடியனாகவும் அங்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் பரணி விஷயத்துல ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டாரு. கஞ்சா கருப்பு இவ்வளவு கீழ்த்தனமான ஆளான்னு மக்கள் பேசுற அளவுக்கு அவரோட நடவடிக்கைகள் இருந்துச்சு. ஆனா கஞ்சா கருப்புவிற்கும் பரணிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைன்னு ஆரம்பத்திலிருந்தே புரியல. கஞ்சா கருப்புவோட இந்த நடவடிக்கைகள் பரணிக்கும் புதிராதான் இருந்துச்சு. பரணி ஒரு எபிசோட்ல சொல்லும்போது கஞ்சா கருப்பண்ண நாடோடிகள் படத்துல இருந்தே இப்படிதான் பண்றாரு, ஏன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவாரு. கஞ்சா கருப்புவோட சொந்த ஊர் மதுரையில சிவகங்கா, பரணியோட ஊர் பரமக்குடி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற கமலஹாசனோட ஊர் ராமநாதபுரம். இவங்க மூன்று பேர்த்தோட ஊருமே பக்கம் பக்கமாக தான் இருக்கு. கமலஹாசன் பிராமினா பிறந்தவர், கஞ்சா கருப்பு யாதவ குலத்தை சேர்ந்தவர். பரணியோட ஜாதியை பத்தி நான் குறிப்பிட விரும்பல. ஆனா கஞ்சா கருப்புவோட இந்த கோபத்திற்கு காரணம் அவரோட ஜாதி வெறியா தான் இருக்கணும். ஆறு மாதத்திற்கு முன்னாடி கூட மதுரையில ஜாதி கலவரம் நடந்திருக்கு. கஞ்சா கருப்பு பரணியை பற்றி தவறாக சொல்லி மற்றவர்கள் அனைவரும் அவரை ஒதுக்கி வைக்கிற மாதிரி செஞ்சதுக்கான காரணம் அவரோட ஜாதி வெறி தான். ஒரு தடவை அனுயா பரணியை கிளீன் பண்ண கூப்பிடும்போது கருப்பண்ணனை கூப்பிட்டீங்க, நான் குளிக்க போறேன்னு பரணி சொல்லுவாரு. பரணி குளிச்சு முடிச்சு வந்ததும் கஞ்சா கருப்பு நீ எப்படா எனக்கு வேலை சொல்லலான்னு ரொம்ப திமுறா பேசுவாரு. ஸ்கிரீன்ல கமலஹாசன் கஞ்சா கருப்புவிடம் பேசி கொண்டிருக்கும் போது உங்களுக்கு இருக்க அதே ரோசம் தானே அவங்களுக்கும் இருக்குன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கஞ்சா கருப்புவோட இந்த தாக்குதலுக்கு ஜாதி வெறி தான் காரணம்னு நல்லாவே புரியுது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். தான் பணிபுரியும் துறையில இருக்க ஒருத்தரை சக மனுஷனா கூட மதிக்க தெரியாத ஒருத்தனால மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிக்க முடியும்? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.